இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, திரு ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். இந்த மாதம் முடிவடைய இன்னும் ஒரு நாள் மட்டுமே நம்மிடம் இருக்கின்றது. இன்றைக்கு மே மாதம் முப்பதாம் தேதி. திரு ஆண்டவருடைய பாதத்துல நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய எண்ணங்கள், இயக்கங்கள், எதிர்பார்ப்புகளையும் முயற்சியும் பயிற்சியும் ஒரு சில காரியங்களையும் இந்த மாதம் முழுவதும் திரு இருதய ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றதற்காக அவருடைய வழி நடத்தலும் உடனிருத்தலும் நம்மை கண்மணி மூலம் பாதுகாத்து பராமரித்ததற்காக நன்றி கூறுவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து நன்றி பெருக்கோடு இந்த புதிய நாளை தொடங்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிபி எழுபதாம் நூற்றாண்டில் டைட்டஸ் என்ற ரோமை மன்னர் இஸ்ராயலரை சிறைப்பிடித்து அவர்களை நிறைய யூத மக்களை அவன் கைது செய்தான். அது மட்டுமல்ல, யூத மக்களையே இந்த உலகத்திலிருந்து ஒழித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி அவன் பலதரப்பட்ட முயற்சிகளை எடுத்து வந்தான். எத்தனையோ யூதர்கள் கொல்லப்பட்டார்கள். ஒரு சில நபர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று தஞ்சம் புகுந்தார்கள். ஆனால் இதைவிட மோசமான இதை அந்த அரசன் டைட்டஸ் செய்தான். என்ன என்றால், அந்த யூதர்கள் வாழ்ந்த பகுதி அத்தனையிலும் உப்பை அவன் விதைத்தான். ஏன் உப்பை அவன் தூவ வேண்டும், விதைக்க வேண்டும்? ஏனென்றால் உப்பு சார்ந்த இடம் உவப்பற்று போயிடும். அது மட்டுமல்ல, அந்த விளைநிலமும் பாழாய் போய்விடும். ஆகையால் மக்கள் மீண்டும் குடியேற முடியாது என்ற சூழ்நிலையை உருவாக்குவதற்காகவே இந்த மன்னன் கட்டளையிட்டான். அதே போல எங்கு பார்த்தாலும் யூதர்கள் வாழ்ந்த பகுதி அத்தனையிலும் உப்பு தெளிக்கப்பட்டது. ஆனால் நடந்தது என்ன? பல ஆண்டுகள் கழித்து எங்கெல்லாம் இந்த யூதர்கள் வாழ்ந்தார்களோ அங்கெல்லாம் அவர்கள் சீரும் சிறப்புமாக பொருளாதாரத்திலும் அறிவிலும் சிறந்தவர்களாக இருந்தார்கள் என்றால் அது மிகையாகாது. அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய அந்த புனித பூமிக்கு இடம்பெயர்ந்து இன்றைக்கு இஸ்ராயல் தேசம் ஒரு குட்டி தேசமாக இருந்தாலும் எல்லா வளங்களும் எல்லா கனிகளும் எல்லா விவசாயமாக அந்த நிலமே இன்றைக்கு ஒரு கானான் தேசமாக மாற்றப்பட்டிருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, பாழடைந்த அந்த நிலம் இன்றைக்கு பால் பொங்கும் இடமாக, கனிதரும் இடமாக மாறியிருக்கின்றது. அதைத்தான் இன்றைய நாளுடைய நற்செய்தியில் நம்ம வாசிக்க கேட்கிறோம். உன் துக்கம் சந்தோஷமாக மாறும். உன்னுடைய துக்கம் சந்தோஷமாக மாறும். ஒரு காலத்தில் நீ அழுவீர், வேதனைப்படுவீர், துன்பப்படுவீர், ஆனால் மகிழ்ச்சியாக மாறும் என்பதை ஆண்டவர் இந்த நாளில ரத்தின சுருக்கமாக நமக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய செய்தியாக கூறுகிறார். பிரியமான சகோதர சொல்ல, அந்த டைட்டஸ் மன்னனை போல நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய பேரை சந்தித்திருக்கக்கூடும். நம்முடைய தொழில, நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய படிப்புல, அல்லது ஒரு முயற்சியில, அல்லது ஒரு சில குடும்ப சூழ்நிலைகளை, குடும்ப பின்னணியை அவர்கள் இல்லாத பொல்லாத பேசியிருக்கக்கூடும், கெடுத்திருக்கக்கூடும், தடையாக இருந்திருக்கக்கூடும், அல்லது நம்மை இழிவாக பேசியிருக்கக்கூடும், அல்லது நம்மை தரைக்குறைவாக எண்ணிருக்கக்கூடும், அல்லது இதை ஏதாவது ஒரு விதத்துல நம்மை ஒரு பொருட்டாக எண்ணுவதில்லை அல்லது அலட்சியப்படுத்தக்கூடிய நபர்களாக கூட இருந்திருக்கக்கூடும். ஆனால் ஆண்டவர் இந்த நாளில கூறுகிறார், உன் துக்கம் சந்தோஷமாக மாறும். அந்த மகிழ்ச்சி, நான் கொடுக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி நிலைத்திருக்கும், நிலைத்திருக்கும் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி மட்டும்தான் கடைசி வரையில நிலைத்திருக்கும். மனிதர்கள் கொடுப்பதும் மனிதர்கள் காட்டுவதும் எல்லாம் ஒரு நிரந்தரமற்றது. நாம் தேவன் மேலும் தேவன் நம்மேலும் கொண்டிருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி நிலைத்திருக்கும் என்று ஆண்டவர் இந்த நாளில கூறுகிறார். பிரியமான சகோதர சொல்லை நினைத்து பார்ப்போம். ஆகாது, முடியாது, கூடாது, விளங்காது, இது சரியில்லை என்ற சூழ்நிலைகளை கூட ஆண்டவர் இந்த நாளில மாற்றுகிறார் என்றால் அது மிகையாகாது. நம்ம ஊர்ல கூட ஒரு சில குடும்பத்தை, ஒரு சில நபர்களை நாம் பார்த்திருக்கக்கூடும். அவர்கள் கஷ்டத்தில் இருந்திருப்பார்கள் அல்லது வேறு மோசமான சூழ்நிலையில் கூட வாழ்ந்திருக்கக்கூடும். ஆனால் இன்று அவருடைய நிலைமையை பார்த்து ஊரே ஆச்சரியப்படக்கூடிய விதத்துல, ஊரே மதிக்கக்கூடிய விதத்துல, ஊரே போற்றுதலுக்குரிய விதத்துல அவருடைய வாழ்க்கை அல்லது அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை இன்று சீர் சிறப்புமாக இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இதுவும் நிலையானது அல்ல, இதுவும் மாறும், இந்த சூழ்நிலையும் மாறும் என்ற அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணத்தோடு வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, உன் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
உன் துக்கம் மகிழ்ச்சியாக மாறும் என்று சொன்ன தேவனே, அப்பா, எங்க குடும்ப சூழ்நிலையில நாங்கள் பலதரப்பட்ட இன்னல்களை, இடர்பாடுகளை, பிரச்சனைகளை, கடன் சுமைகளை, மனதளவுல, உடல் அளவுல, பொருளாதார ரீதியில பெரிய போராட்டமா இருக்குது. எல்லாத்தையும் நீ மாற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு உன்மேல் மட்டுமே நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அப்பா, அப்படிப்பட்ட மகிழ்ச்சி எங்களுக்கு தரும்படியாக, அப்படிப்பட்ட நிலையான நல்ல ஒரு நிறைவை, அப்படிப்பட்ட நிறைவான வாழ்வை எங்களுக்கு கொடுக்கும்படியாக, இதோ அந்த மகிழ்ச்சி எங்களுள் இருக்கும்படியாக எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.